Hi guys, welcome to the நாலு பேர் நல்லா இருந்த Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொல்லுங்கடா, என்னடா பார்க்க போறீங்க?
என்ன பார்க்க போறோம்னா சோறு சமைக்கிறத பார்க்க போறோம்.
ஆமாம், சோறு சமைக்கிறத பார்க்க போகிறோம்.
நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து விறகடுப்பில் சோறு சமைக்கிறோங்க. அதை பார்க்க போகிறோம். வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம், மோதா வந்துட்டு நம்ம கூட கேமியோ பண்ணுறாரு.
ஆமாம், இங்கே பாருங்க, எல்லாரும் அப்படியே கேமராவை திருப்புங்க.
அப்படியே கேமராவை திருப்பினா விறகடுப்புல சோறு வேகுது.
திருப்புனா அந்த பக்கம் அடுப்பில் சோறு சோறு வேகுது. பார்த்தீங்களா, நாங்கள் சோறு வேக வைக்கிறோம் கைஸ். ஆ அதை தான் அதை தான் வந்து
அதை தான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம நாலு பேர் நல்லா இருக்க போகிற vlogsல பார்க்குறோம்.
ஆமாம், அதை தான் அந்த பாருங்க,
அந்த நாலு பேர் நல்லா இருக்க vlogsோட மெயின் பர்சன்ஸ் யார் அப்படின்னா இந்த நாலு பேர் தான்.
இந்த பாருங்க, அந்த பக்கம் நாலு பேர் சமைக்கிறத பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோறு எப்படி வேகுது, என்னது இது புதுசா இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க
என்னமோ எரியுது, அது மேல என்னமோ வேகுது.
அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். என்னடா எப்படி பாக்குறானுங்க பாருங்க,
ஒரே கல்லில் உட்காந்து
நாலு பேர்.
இந்த நாலு பேருக்காக தான் நாங்கள் வச்ச பேரு நாலு பேர் நல்லா இருந்த Vlogs.
நாங்க வந்து சோறு வேக வைக்கிறோம் கைஸ். இன்னைக்கு வந்து விறகடுப்பு சமையல தான் எங்க வீட்டுல. ஆமா
அந்த சமையல் எங்களுக்கு இல்லை, இவங்களுக்கு.
ஆமா, அங்க அந்த ஷெட்டுக்குள்ள இருக்கவங்களுக்குலாம் பத்தலை கைஸ். அதனால
ஏன்னா அது என்ன இது கைஸ் நடுவில்?
அதனால நாங்க பெரிய குண்டான்ல சாப்பாடு வச்சு,
ரெண்டு நாளைக்கு முன்னாடி புதுசாக ஒரு குண்டா, அந்த குண்டானுக்கு மூடி போட ஒரு தட்டு, அதுக்குன்னு தனியாக கரண்டி எல்லாம் போய் வாங்கிட்டு வந்து மேலே இருக்க அடுப்பை எடுத்து இப்போ விறகு போட்டு சமைச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்களுக்குன்னு தனியாக.
ஏன்னா எவ்வளோ சமைச்சாலும் பத்த மாட்டேங்குது.
நம்ம சாப்பாடோட சேர்த்து சமைச்சோம் அப்படின்னா பத்த மாட்டேங்குது. சரி, இவங்களுக்குன்னு தனியாக அரிசியை போட்டு வேக வச்சிருவோம்னு சொல்லிட்டு ஒரு குண்டா ஒரு கரண்டி எல்லாத்தையும் அப்படியே தனித்தனியாக எடுத்து வச்சு வேக வச்சாச்சு.
சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு.
ம்
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆமாம், எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுங்க இவனுங்களோட சேர்ந்து.
ஆமா, அப்புறம் எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு தான் கூப்பிடணும். என்னடா ஏ கூப்பிடுங்களா, எல்லாரும் சாப்பிட வாங்க, நாங்க சாப்பிட போறோம், நீங்க எல்லாரும் வாங்க சாப்பிடன்னு கூப்பிடுங்களா.
ம் கூப்பிடுமா. அது க்ளீன் பண்ண போயிடுச்சு. எல்லாம் வேடிக்கை பார்க்குறானுங்க, என்னமோ புதுசா இருக்கு, என்னமோ செய்யறாங்க இவங்க அப்படின்னு.
அந்த கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சோம்னா கீரிக்கு பூனைக்கு நாய்க்கெல்லாம் பத்த மாட்டேங்குதுங்க, அடிச்சுக்கிட்டு உருள்றாங்க. போடு போடு, கேமராவிலே போடு, எல்லாரையும் சாப்பிட கூப்பிடு.
சாப்பிட கூப்பிடுமா.
ஆஹ் கூப்பிடுமா கூப்பிடுமா, வாங்க வாங்க எல்லாரும் சாப்பிட வாங்க,
ஆ வாங்க வாங்க. பாத்தீங்களா, பிள்ளை கையை நீட்டி அழகா கூப்பிடு, எல்லாரும் வாங்க.
அழகா கூப்பிடு, எல்லாரும் வாங்க சாப்பிட.
ஐயோ ஐயோ.
ஃபன் பண்றீங்களா? இதுக்கு கண்ணு தாம்மா ஒரு மாதிரியே இருக்கு.
ஊசி போட கூப்பிட்டு ஆண்டி போலான்னாங்க, அப்புறம் இன்னைக்கு முடியாதுன்ட்டாங்க.
சரி விடுங்க, கூட்டு போகலாம் கூட்டு போகலாம். சரி ஓகேப்பா, நாங்கள் வந்துட்டு கிளம்புறோம்.
பாருங்க, பத்திரமா இருக்கு. பாய் பாய்
இத்துடன் அடுத்த vlogகில் சந்திக்கும் வரை நாங்கள் உங்களோட நாலு பேர் நல்லா இருந்த vlogs. நன்றி, வணக்கம். பாய் சொல்லுங்கடா.
பாய்.
உங்க நீங்க சொல்லுங்கடா. நாலு பேர்ல ரெண்டு பேர் ஓடி போயிட்டாங்க, ரெண்டு பேர் நல்லா இருந்த vlogs. சரி ஏதோ ஒன்று. Bye bye bye.